எத்தனையோ அரசியல் பார்த்துருக்கேன் தேர்தல் நேரத்துல. ஆனா ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட மாநில தலைவர் இன்னொரு கட்சியை, குறிப்பா அதிமுக அழிச்சிருவோம் இருக்காதுங்கிற அளவுக்கு ஒரு விமர்சனம், இதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க?
நான் ஏற்கனவே தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக தெரிவித்து விட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க எவரும் பிறந்ததில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்து பொன்விழா கண்ட கட்சி, 30 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக திகழ்ந்தது அதிமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன. ஆக இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அழிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு, வெற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும்.
சார் இல்ல சார்,
ஒருபோதும் அது நடக்காது.
சார் அதிமுக டிடிவி தினகரன் கைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு annamalai.
அவர் தான் தனி கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு, எப்படி போகும்? இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதின்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க.
மீண்டும் பாஜகவுக்கு
சார் நீங்க சொன்ன மாதிரி தான் இப்ப வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படல. இன்னொன்னு வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தை வந்து பாஜக புறக்கணித்து வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் தொடர்ச்சியா நிலவி வருது. இந்த நிலையில ஒரு 8 முறை தேர்தலுக்காக மட்டும் இப்ப மோடி அவர்கள் வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க நான் சொன்ன, அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றதனால் எந்த பயனும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும், ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது, வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை. அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது. அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது. இப்பொழுது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள். எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றாந்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம்.
பாமக தலைவர் அன்புமணி வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைப்பு கிடையாது, அது வந்து தனி கட்சி தான் இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
என்னங்க,
பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி அதிமுக வந்து கூட்டணி வைக்கவே கிடையாது, கூட்டணி அமைக்கவே இல்லை, அதிமுக தனிச்சு தான் நிக்குது, என் கூட யாரும் சேரவே இல்லைன்னு பேசியிருக்காரு சார்.
ஏன் எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியெல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா? எங்கள் கூட்டணியில எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்கைக்கு ஒத்த கட்சிகள்லாம் எங்களோட கூட்டணி வைத்திருக்குது. தேமுதிக கூட்டணி வைத்திருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது தேமுதிகவோட கூட்டணி வச்சிருந்தோம். அப்போ அதிமுக பெருவாரியான இடங்கள் வெற்றி பெற்றது, தேமுதிகவும் பெருவாரியான இடங்கள் பெற்றது. அதிமுக ஆளுங்கட்சியாக வந்தது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்கட்சியாக வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது. அதோட எங்கள் கூட்டணியில் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிஐபி போன்ற கட்சிகளும் இணைந்துதான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஊடக நண்பர்களும் பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள்.
சார், இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீங்க எதிராக இருக்கீங்க, காங்கிரஸ் கட்சிக்கும் எதிராக இருக்கீங்க.
2026ல வந்து.
இன்னைக்கு இந்திய அளவுல நீங்க யாருக்கு ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க
அதாவது இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். இப்போ கர்நாடகத்தில் என்ன நிலை வருது? நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடிகிறதா? தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள். அப்போ தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன்? தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும். நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால், தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி.
சார். அப்ப தொங்கு பாராளுமன்றம் அமையும் போது உங்களுடைய அந்த
அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக் கொள்ளலாம்.
இந்த ஒற்றை
அப்படி ஒரு நிலைமை வரும் என்று நீ கருதுகிறீர்களா? சொல்லுங்க. அப்படி ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து அதற்குண்டான கருத்துக்களை நான் தெரிவிப்பேன்.